இன்றைக்கி அரிசி புட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கோங்க. இந்த அரிசி வந்து நமக்கு ஊறணுன்றது கிடையாது, நம்ம வறுக்க போகிறோம். அதனால் நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில், கடாயோ வானா வானல் எதில் வேணாலும் ஒரு மண் சட்டியில் கூட நீங்கள் வறுத்துக்கலாம். அதனால் வந்து நல்லா நல்லா இதில் வந்து அந்த அரிசியை அப்படியே போட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வறுத்துக்கலாம் அப்படின்னா கா துணியில் போட்டு, காட்டன் துணியில் போட்டு நம்ம உணர்த்திட்டு கூட நம்ம வறுத்துக்கலாம். நல்லா சிகப்பாக நல்லா வர வறுத்துக்கணும். பொன்முருவலாக வர்ற மாதிரி வறுத்துக்கணும். இது வறுத்து அது அப்படியே ஆறட்டும். நான் தட்டில் கொட்டிட்டேன் வறுத்துட்டு. இது தட்டில் கொட்டினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அது நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதுலேயே வந்து நம்ம ஏலக்காயும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் ஏலக்காய் பவுட்ரையும் போட்டுக்கோங்க. நான் என்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு தான் இருக்குது. அது ஒன்றும் பதியமாக அரைச்சிருக்குன்றதுனால நான் அந்த பவுட்ரையும் இந்த அரிசி கூடயே நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம கோலம் போட்டால் அந்த மாதிரி கோலம் உழுவுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கணும். இதை வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் போட்டுக்கலாம். நம்ம நான் எல்லா ஜாமானும் நான் எடுத்து உங்களுக்கு காட்டலை. நான் இப்போ ஒன்று ஒன்றா போடும்போது நான் காட்டுறேன். இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை போட்டிருக்கேன். உப்பு வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டிருக்கேன். உப்பு வந்து ஒரு சிட்டிகை போட்டால் கூட போதும். நமக்கு வெல்லம் வந்து நமக்கு எடுத்து கொடுக்கணுன்றதுனால தான் ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை போட்டுக்கோங்க. நிறையா போட்டுக்காதீங்க. நம்ம நெய்வேத்தியத்துக்கு மட்டும்தான் செய்கிறோம். அதனால் வந்து கொஞ்சமாகவே செஞ்சுக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். ரொம்ப கொதிக்கணுன்றது கிடையாது. நம்ம கை பொறுக்கிற சூடு தான். உங்களுக்கு தே தெரியணுன்றதுக்காக நான் க கடாயில் வந்து கை வச்சு காட்டினேன். இப்போ பாருங்கள், நான் கரண்டியால் தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். இது வந்து கையாலேயே நம்ம தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். புட்டு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கணும். இது கை வச்சே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு சூடு பொறுக்காது அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியில் இந்த மாதிரி வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வரணும். இந்த மாதிரி பாருங்கள், நம்ம கை வச்சு கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம். கை வச்சு பிசைஞ்சால் தான் நமக்கு வந்து அது கரெக்டான கரெக்டான பதத்துக்கும் வரும். இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்கணும், நம்ம உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வெள்ளை பாத்திரம், ஒரு வெள்ளை ப துணியில் நம்ம இதை வந்து ஆவி கட்டிக்கலாம். மறுபடியும் இது வந்து ஆவி கட்டிக்கணும். வறுத்த அரிசியாக இருந்தாலும் கூட மறுபடியும் வந்து நம்ம ஆவி கட்டி எடுத்துக்கணும். அந்த அரிசியை வந்து நான் மறுபடியும் நான் வந்து ஆவி கட்டிக்கிறேன். இதில் வந்து நான் இட்லி பானையில் கூட வச்சுக்கலாம். நான் சும்மா அரை கப்புன்றதுனால நான் அந்த வானலியே தண்ணி விட்டுருக்கேன். அதிலே இட்லி பா இட்லி தட்டை வச்சு அது மேலே இந்த மா இந்த துணியை வச்சுடுவேன். இட்லி தட்டு வச்சுட்டு அது மேலே இந்த துணியை வச்சுட்டு மீடியம் மீடியம் ஃப்ளேவரில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுப்பை ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்தது நமக்கு நல்லா வெந்து வரட்டும். எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நமக்கு வெந்து வரணும். அப்போ தான் நல்லா இருக்கும். நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றும்போது இல்லைன்னா எல்லாம் கட்டி முட்டியுமா ஆகிடும். எனக்கு வந்து பத்து நிமிஷம் ஆகிடுச்சி. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து இதையும் வந்து நம்ம நல்லா வந்து ஆற விட்டுக்கணும்.
இதை வந்து நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம வந்து கையாலேயே கூட நம்ம இது சூடோடு இருக்கும்போதே கூட நீங்கள் கையால் நல்லா உதிரி உதிரியாக பண்ணிடலாம். சூடு நமக்கு பொறுக்காது. அதனால் வந்து நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கையாலையும் இந்த மாதிரி உதுத்துக்கலாம். உங்களுக்கு கையால் உதுத்து வரல அப்படின்னா ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. மிக்சிலெல்லாம் ஒட்டிக்காது. ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. நான் இந்த இந்த கப்பால் தான் நான் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் நான் முக்கால் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நெய் வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பை வே வறுத்து இதில் போட்டுட்டேன். முந்திரி பருப்பு வலு வறுத்து அந்த மாவு கூடயே போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் வந்து சூடு பாகு வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட மண் வெல்லம் மண் கல்லெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. நான் என்கிட்ட வந்து எனக்கு மண் கல்லெல்லாம் இல்லை இந்த வெல்லத்தில், அதனால் நான் வடிகட்டலை, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி நல்லா பொங்கி நல்லா வரணும். நல்லா பா பாகு நல்லா பாகாக வந்துடணும். நம்ம எடுத்து தக்காளி பதத்தை விட அடுத்த பதம் வரணும். இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டோன்னா டங்குன்னு சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து பாகு முத்தி வரணும். ரொம்பவும் முத்திடக்கூடாது. தக்காளி பதத்தை விட அடுத்த பாகம். அதனால் வந்து நமக்கு டக்குன்ட்டு போட்டால் நமக்கு டங்குன்னு ச சவுண்டு வரணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஆனால் அந்த கப்பு ஒரு கப்பு அரை கப்பு போட்டோம் இல்லையா வெல்லம், முக்கால் கப்பு, அது வந்து அந்த வெல்லம் கரெக்டாக போயிடும் அந்த பாகுக்கு. இந்த அரிசிக்கு ஒரு கப்பு நம்ம எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்துக்கிறோமோ அதில் வந்து நம்ம முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். எல்லாத்தையுமே நல்லா வலித்து ஊற்றிடுங்க. சூடாக இருக்கும்போதே வலித்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம நல்லா கரண்டியாலேயே வச்சு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கையெல்லாம் வைக்க தேவையில்லை. மறுபடியும் நீங்கள் மிக்சிலெல்லாம் போட தேவையில்லை. இது கையிலேயே வந்து இதை கரண்டியாலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா இடமும் படுற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் அதிகமாக வேணும் அப்படின்னா நெய் கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு எடுத்திருக்கேன். எனக்கு வந்து அரை கப்பு அரிசின்றதுனால எனக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அனைவருக்கும் இரண்டாம் நாள் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். Thank you.